புதிய சட்டங்களை திரும்ப பெற வலியுறுத்தி செங்கோட்டையில் வழக்கறிஞர்கள் ஆர்ப்பாட்டம். குற்றவியல் நடைமுறை சட்டம், இந்திய சாட்சிய சட்டம், இந்திய தண்டனை சட்டம் ஆகியவற்றின் பெயர்களை சமஸ்கிருதம், ஹிந்தி மொழியில் மாற்றம் செய்த மத்திய அரசை கண்டித்தும் புதிய சட்டங்களை திரும்ப பெற வலியுறுத்தியும் தென்காசி மாவட்டம் செங்கோட்டையில் நீதிமன்ற வளாகம் முன்பு வழக்கறிஞர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். செங்கோட்டை வழக்கறிஞர்கள் சங்க தலைவர் வெங்கடேசன் தலைமையில் செயலாளர் அருண், சங்க முன்னாள் செயலாளர் ஆதி பாலசுப்ரமணியன் ஆகியோர் முன்னிலையில் வழக்கறிஞர்கள் நீதிமன்ற பணிகளை புறக்கணித்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் தென்காசி மாவட்ட பார் சங்க தலைவர் சிவக்குமார், துணைத் தலைவர் கண்ணன், அசோசியேஷன் துணைத் தலைவர் சண்முகவேல், ஆலங்குளம் வழக்கறிஞர் சங்க தலைவர் வைத்தியலிங்கம், பொருளாளர் ஆரோக்கியசாமி மற்றும் வழக்கறிஞர்கள் சாமி, பாலகிருஷ்ண பிரபு, மாரிக்குட்டி, கரிசல் அருண், தங்கராஜ், புளியரை வெங்கடேஷ், அபு அண்ணாவி மற்றும் பலர் திரளாக கலந்து கொண்டு மத்திய அரசு ஆண்டாண்டு காலமாக இருக்கக்கூடிய சட்டத்தை திருத்தம் செய்வதை கண்டித்து கோஷங்களை எழுப்பினர்.